பதறுது வங்கதேசம். அடுத்தடுத்து குறிவைக்கப்படும் தலைவர்கள். அடுத்த பலி இவரா? ஷேக் ஹசீனா போனதுக்கப்புறம் அமைதி வரும்னு பார்த்தா இப்போ நடக்கிறது வேற. இது இந்தியாவுக்கும் ஆபத்தா? அடுத்த அறுபது செகண்ட்ல முழு விவரத்தையும் சொல்றேன். வங்கதேசத்துல கடந்த வருஷம் மாணவர் போராட்டத்தை முன்னின்று நடத்தின ஷரீஃப் உஸ்மான் ஹாதி கொடூரமா சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த அதிர்ச்சி விலகிறதுக்குள்ள இப்போ அடுத்த அட்டாக் நடந்திருக்கு. தேசிய குடிமக்கள் கட்சியின் குல்னா மண்டல தலைவர் மொதாலேப் ஷிக்தோ மீது மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஹாதியை எப்படி தலையில சுட்டாங்களோ அதே மாதிரி இவரையும் தலையிலேயே சுட்டிருக்காங்க. உயிருக்கு ஆபத்தான நிலையில குல்னா மருத்துவமனையில தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. கொலை செஞ்சவங்க இந்தியாவுக்கு தப்பி வந்துட்டதா ஒரு பக்கம் வங்கதேச ஊடகங்கள் சொல்ல, ஆனா குற்றவாளிகள் இங்கேயே தான் இருக்காங்கன்னு போலீஸ் மறுக்கிறாங்க. பிப்ரவரி தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிற இந்த சம்பவங்கள் பயங்கர பதற்றத்தை உருவாக்கி இருக்கு. இதனால டாக்கால இருக்கிற சிறுபான்மையினர் மற்றும் ஹிந்து அமைப்புகள் இப்போ வீதியில இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்துல தீபு சந்திரதாஸ்ங்கிற இளைஞரை ஒரு கும்பல் அடிச்சே கொன்னுட்டாங்க. மனிதாபிமான வங்கதேசம்னு சொன்ன முகமது யூனுஸ் இப்போ மனிதாபிமானமே இல்லாத ஆலோசகராய் இருக்காருன்னு மக்கள் கொந்தளிக்கிறாங்க. சிறுபான்மையினரோட பாதுகாப்பு இப்போ பெரிய கேள்விக்குறியா மாறியிருக்கு. பிப்ரவரி தேர்தல் வரைக்கும் இந்த வன்முறை தொடருமா, இல்ல அமைதி திரும்புமா? வங்கதேசத்துல நடக்கிற இந்த கலவரங்களுக்கு தீர்வு என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மைய தெரிஞ்சுக்க லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Subscribe to Tamil Trend Central. ஏன்னா இன்னும் அங்க பதறுது வங்கதேசம்.